அப்பா, இந்த ரிங்டோனு அசோக் போன்னு நினைக்கிறேன். அவன் தான்ப்பா மறந்து வச்சுட்டு போயிருக்கான் போல.
அர்ஜுன், பாம்பு வெளியே வருதுடா.
என்ன, யார் நம்பர் இது? ஹலோ ஹலோ,
அவ அங்கதான் நிக்கிறா. போ போ போ, சீக்கிரம் போய் அவளை கொத்து போ.
அவதான், அவகிட்ட போ, சீக்கிரமா போ.
ஐயோ கூறுகட்ட பாம்பே, போ, அவ பின்னாடி போ, போய் அவளை கொத்து. சோம்பேறி பாம்பே, போ வேகமா. ஐயோ
ஐய, என்னங்க ஏதோ புலி வேகத்துல போகும் நீங்க, இவ்ளோ மெதுவா போயிட்டு இருக்கு.
அது ஒண்ணுமில்லடி, நம்ம வீட்டு தர டைல்ஸ் பாரு, அதுக்கு வழுக்கும் போல இருக்கு, அதான் மெதுவா போகுது, இல்லாட்டி வேகமா போகும்.
டேய் டேய் ஜனா, இந்த நேரத்துல என்னடா பேசிட்டு இருக்க?
சாரிண்ணே.
பர்சனல் லோனுக்கா? அப்படின்னா
என்னையோட எங்க எல்லாரோட பிரச்சனையும் முடிஞ்சிடணும். ஓ,
கொத்து அவள.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் எனக்கு.
என்னையோட எங்க எல்லாரும் பிரச்சனையும் முடிச்சிரு.
ம். அச்சோ, மாடியில வத்தல் காய வச்சிருந்தோமே, மழை வர மாதிரி இருக்கு. ச்சே, இன்னைக்கு என்ன ஒரு வேலையும் பார்க்க முடியல, ஒரே தொந்தரவா இருக்கு. முதல்ல அதை எடுத்துட்டு வந்துருவோம். ஐயோ
இந்த நேரத்துல யாடா இடி இடிக்கணும்? ஐயோ
ஐயோ, ஷோ, எங்க போறா?
டேய் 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 டேய், மாடிப்படி பக்கம் போறாடா. ஆ, வரட்டி போ, வரட்டி போய் கொத்து.
ஐயோ வேகமா போய் அவ கதையை முடி.
ஐயோ, ஸ்லோவா போறியா, வேகமா போ பாம்பே, சீக்கிரம் போய் அவளை கடி.
டேய் டேய் டேய், எங்கடா அவ? என்னடா ஒண்ணுமே தெரியல. டேய் என்னடா ஆச்சு?
அப்பா, கேமரா வீட்டுக்குள்ளதான்ப்பா வச்சிருக்கேன். மாடிக்காவ போவான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்?
ஏண்டா ஏண்டா அறிவு இருக்கடா உனக்கு?
அப்பா, துர்கா மாடிக்கு போவா, பாம்பு அவளை துரத்திட்டு போகணும்னு தெரிஞ்சா நான் மாடியிலேயே ஒரு கேமரா வச்சிருப்பேன்ல.
டேய் முட்டாள் முட்டாள்.
உனக்கே தோண வேணாமடா முட்டா பையல. அண்ணே, நீங்க ஒன்னும் பதறாதீங்கண்ணே. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாம்பு துர்காவை போட்டு தள்ளிரும். மேல போன அவ ஒரே அடியா மேல போயிருவானே. அதுக்கப்புறம் நம்ம அங்க போவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம்ண்ணே.